இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க.
பாரதேசி நாயே
எல்லாம் ஓசு பஸ்ல போறீங்க.
இங்க எதுக்குடா வந்த?
அதில்
வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு
உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து.
மாமா மாமா மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க. அதை பத்தி எனக்கு கவலைப்படல.
சைவமா வைணவமா காமச்சுவையை பெறப்போதில்னு இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன்.
என்ன முறையே மாறுது? இப்ப நீ எதுக்கு வந்த? ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம்,
That's why I don't like fools. Bloody fools. Nonsense. I love it.
ஒரு காலத்தில் நீங்கள் இப்படிலாம் உட்கார முடியுமா சேர் போட்டு? தாய்மார்கள் நினைச்சு பாருங்க, உங்கள் வீட்டுக்காரங்க இப்போ நீங்கள் உட்காந்துக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் நிற்கிறாங்க.
Supplier, come this side. Yeah man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா?
பார்த்தா உங்களுக்கு தான் 4000 ரூபா குடும்ப கார்டு கொடுத்தாரா இல்லையா? வாங்கினீங்களா? வாங்கி தரங்க. 4000 ரூபா வாங்கினீங்களா? இப்ப பஸ்ஸில் எப்படி போறீங்க? இங்கேருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்கேருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசு பஸ்ஸில் போறீங்க.
வில்லேஜ் மேன்
சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
சொல்லுவோம். ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க
ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியல.
அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ச்சான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற இதுன்னு, அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை.
ஐயோ, எஸ் ஆயிட்டான்டா. டேய், எங்க போனாலும் உன்னைய வெட்ட விட மாட்டேன்டா.
ஏண்டா டேய், ஐடியா குடுக்கறேன்னு இப்படியாடா ஆபத்துல கொண்டு மாட்டி விடுறது? பயந்து போய் ஊரை தாண்டி படுத்துல வந்து உட்காந்துருக்கான்.
நம்மளும் கொஞ்சம் எல்லாம் மீறிட்டோம்ல.
என்ன இருக்கு கிடக்குன்னு வலிக்குது, நான் என்ன பண்ணுவேன்? செத்த நேரம் படுப்பான். ஐயம்மா, எவனையும் நம்பி படுக்க முடியலையாப்பா. இப்படியே சாஞ்ச மணிக்கு கொஞ்சம் அசருவோம்.
சீக்கிரம் வாங்க, வர்றீங்க.
வர்றானுங்களா? ஐயா ஐயா, தயவு செஞ்சு.